உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு நீங்க மெமரபிளான கிஃப்ட்ஸ் தரணுமா? மெமரபிளான போட்டோஸ் வச்சு 3dselfie.com அழகான 3D miniature dolls பண்ணி தராங்க. Contact number 7900060026.
தன்னுடைய பேரன் காது குத்து விழாவுக்கு கோயம்புத்தூருக்கு போகிறாரு. சென்னை பத்திரிகையாளர்கள் வந்து ஏர்போர்ட்ல நின்று கேட்குறாங்க, தலைவர் 171 எந்த நிலைமையில் இருக்குது சார்னு. பயங்கரமாக இருக்க படம், ஆக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்குன்றாரு. இன்னும் கோயம்புத்தூரில் இறங்கி 170 கேட்க போகிறாங்கன்னு பார்த்தா அவங்களும் 171 தான் கேட்குறாங்க. போஸ்ட் ப்ரொடக்ஷனை முடிக்க போகிறாங்க. ஃபைனல் leo வை பார்ப்பதற்காக விஜய் வெயிட்டிங்கில் இருக்கார். அந்த ஃபைனல் பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் சொன்னால் நம்ம யார் யாருக்கும் ப்ரொமோஷன் இருக்கிறோம். நம்ம மகள் படம் ஒரு முக்கியமான படம், ஒரு பெரும் மன அழுத்தத்திலிருந்து இப்போ மீண்டு வந்திருக்காங்க ஐஸ்வர்யா. ஆனால் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனை முடிச்சு கொடுத்துட்டு அவர் அமெரிக்கா போகிற மாதிரி காமெடி பண்ணிக்கிட்டு போகிறோம் வரவன்லாம் வந்து அவன் இவன் சகட்டு மேனிக்கு திட்டிக்கிட்டு, அதாவது வந்து ஒரு சபை நாகரிகம் இதுனால் தளபதினு கொண்டாடுறாங்க, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி போய் அவன் இவன் பேசுறதுலாம் வந்து நாகரிகமான ஒரு விஷயம். அந்த உரிமையை அவர்கள் கொடுக்கணும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நீங்களாவே எடுத்துக்கக்கூடாது. அதுக்காக வயசில் மூத்தவங்களாம் போய் இது பண்ணிடுவீங்களா? உதயநிதியை மட்டும் தம்பின்றீங்க, அப்போ எவ்வளோ உஷாராக இருக்கிறீங்க? ஆனால் நீங்கள் ஒன்றுங்க அந்த அதாவது நீங்களும் நான் வந்து தொடர்ந்து வரப்போ விடாமுயற்சியும் இந்த கேள்வி விடவே மாட்டீங்க பொழுது. நீ விடாமுயற்சி விடாமுயற்சி விடாமுயற்சின்னு
எனக்கு ஒரு விடாமுயற்சி சார் கேட்டேன் எப்படியா.
உண்மை நிஜத்தில் நண்பர்கள், திரையில் எதிரிகள் தான், நாங்கள் போட்டியாளர்கள் தான் அப்படின்ட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அழுத்தமாக சொல்லியிருக்காருன்னா என்னுடைய ரசிகர் என் நண்பர் படத்தை இயக்குவதுன்னு அடுத்த பிட்டை போட்டு வைக்கிறாரு. தலைவர் 171 முடிச்சுட்டு வந்து விக்ரம் 3ன்னு ஒன்று இருக்குது, அதையும் முடிச்சு கொடுத்துட்டு போங்க தம்பி அப்படின்றதுக்காக தான் இது வந்து.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வந்தா, நல்லா இருக்கேன்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய 171வது திரைப்படம் lokesh kangaraj இயக்க போறாரு அப்படிங்கிற செய்தி வெளியே வந்தது. அந்த படம் குறித்த அப்டேட்டுகளை கேட்டுக்கிட்டே இருக்காங்களே, அந்த படத்துக்கு என்னதான் முதல்ல அப்டேட் இருக்குது? அப்போ அதற்கு முன்பு பண்ண வேண்டிய தலைவர் 170 மௌனமாக இருக்குதே ஏன்?
அதுதான் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ வந்து தன்னுடைய பேரன் காது குத்து விழாவுக்கு கோயம்புத்தூருக்கு போகிறாரு. சென்னை பத்திரிகையாளர்கள் வந்து ஏர்போர்ட்ல நின்று கேட்குறாங்க, தலைவர் 171 எந்த நிலைமையில் இருக்குது சார்னு. பயங்கரமாக இருக்க படம், ஆக்ஷன்லாம் வேறு லெவலில் இருக்குன்றாரு. இன்னும் கோயம்புத்தூரில் இறங்கி 170 கேட்க போகிறாங்கன்னு பார்த்தா அவங்களும் 171 தான் கேட்குறாங்க. என்ன காரணம்னா இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா lokesh kangaraj ரஜினிகாந்த் கூட்டணி, அதை தான் ரஜினி விரும்பினார். நம்ம திரும்பவும் சொல்கிறது தான், எந்த குதிரை ஓடுகிறது, எந்த குதிரை லைம் லைட்டில் இருக்குது, எது வந்து இன்றைக்கி ரேஸில் இருக்குது அப்படின்றது துல்லியமாக கணிக்கக்கூடியவர் வந்து ரஜினிகாந்த். அவங்கள வச்சு படம் பண்ணுவோம், அவங்க வந்து நம்ம படத்தை பண்ணட்டும் அப்படின்றத வந்து தெளிவாக செய்யக்கூடியவர்.
ஆனால் இப்போ இந்த நேரத்தில் தான் சார் ஒரு கேள்வி. லோகேஷ் கனகராஜுடைய படங்கள் எந்த அளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு, வசூல் ரீதியாகவும் வரவேற்பு பெற்றிருக்கு நமக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அடுத்து வரப்போகிற படம் leo உச்சத்தில் இருக்குது. ஆனால் ரஜினி சார் வந்து ஜெயிலர் பண்ணுறாரு, 171வது படம் பண்ணுறாங்க. இதுக்கு இடையில 170ன்னு ஒரு படம் இருக்குது. லோகேஷ் கனகராஜுடைய அந்த படம் வசூல் ரீதியாகவும் ஒரு எதிர்பார்ப்பை தாண்டி 170வது படம் ஜெய்பீம் ஞானவேலுக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த கதை எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கணும்? ஏன்னா ரஜினி சார் பண்ண போகிற அந்த ஒரு சைலண்ட்டாக கொடுத்துருக்காரு அப்படின்னா அந்த கதை மீது அவர் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கணும் சார்?
ஆமாம், ஒரு சமூக நீதி பேசக்கூடிய படமாக அது இருக்கும் அப்படின்னு ஞானவேல் எங்கேயோ சொன்னதாக ஒரு தகவல் வந்து ஒரு இன்டர்வியூவில் வந்து அதையே கூட அவர் வந்து ரஜினி வந்து இது வந்து எதுவும் வந்து சமுதாய பிரச்சனை, சாதிய பிரச்சனை எதுவும் பேசாத அளவுக்கு பார்த்துங்க, அதை விரும்பாதவர் வந்து ஜெய்பீமோடைய இதுவெல்லாம் நமக்கு தெரியும் அந்த கான்ட்ரவர்சிலாம். அதனால் அது என்ன சமூக நீதி பேச போகுதுன்ட்டு வந்து ஒரு சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. ஆனால் அதை பற்றி யாருமே வாயை திறக்கல வந்து.
ஏன்னா பாருங்க, சைலண்ட்டாக இது ஸ்கோர் பண்ணி அடிச்சு.
ஏன் ஒன்றும் இல்லை, ஒரு விருது வழங்கும் விழா கமலஹாசன் பேசியிருக்காரு. என்னுடைய ரசிகர் என் நண்பர் படத்தை இயக்குவதை நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு lokesh kangaraj. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப போட்டியில் ஓவராக இருக்கோம், நானும் ரஜினியும் அப்படின்னு வெளியே பேசிக்கிறாங்க. இந்த போட்டி இன்றைக்கி ஆரம்பிச்சல, 40 வருஷமான போட்டி. ஒரு கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு பவுலரும் பேட்ஸ்மேனும் ரொம்ப முக்கியம், அப்படி தான் இருக்கிறோம். ஆனால் ஓடும்போது யாரும் காலை விட்டு அட்டாக் பண்ணது கிடையாது. நாங்கள் ரெண்டு பேரும் நிஜத்தில் நண்பர்கள், திரையில் எதிரிகள் தான், நாங்கள் போட்டியாளர்கள் தான் அப்படின்ட்டு மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அழுத்தமாக சொல்லியிருக்காருன்னா என்னுடைய ரசிகர் என் நண்பர் படத்தை இயக்குவதுன்னு அடுத்த பிட்டை போட்டு வைக்கிறாரு. தலைவர் 171 முடிச்சுட்டு வந்து விக்ரம் 3ன்னு ஒன்று இருக்குது, அதையும் முடிச்சு கொடுத்துட்டு போங்க தம்பி அப்படின்றதுக்காக தான் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது வந்து ஒரு இயக்குனர் மீது ஒரு ஸ்டார் இயக்குனராக ஆகிட்டார் லோகேஷ் வந்து. அதுதான் பார்த்தீங்கன்னா இப்படி நீங்கள் வாங்க அங்கே வாங்கினா சல்மான் கான் ஒரு பக்கம் ஒரு துண்டை போட்டு வச்சுருக்காரு, இங்கே ராம்சரண் நீங்கள் வந்து படம் பண்ணுங்கன்றாங்க. அப்புறம் வந்து கைதி 2 எப்போ வரும், ரோலக்ஸ் தனி படமாக வருமா, என்னதான் இருக்கிறது ஒரே ஒரு lokesh kangaraj.
ஒரு மனுஷன் எவ்வளவுதான் சார்.
அவர் என்ன பண்ணோம், இந்த ராமநாராயணன் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? அப்போல்லாம் வந்து படம் பண்ணும்போது தன் அசிஸ்டண்ட்டுகளை வந்து 3 டீமாக பிரித்து நீ ஒன்று எடு நீ ஒன்று எடுன்னு அமுச்சு விட்ருவார். இவர் மெயின் ஆர்டிஸ்ட் வச்சு இவர் எடுத்துகிட்டு இருப்பார். அவங்க எல்லாம் எடுத்து அதனால தான் பார்த்தீங்கன்னா 15 நாளில் 20 நாள்லாம் படம் முடிச்சு கொடுத்துருக்காரு அவர். இப்படி அது மாதிரி லோகேஷ் என்ன பண்ணோம், ஒரு 3 டீமாக பிரித்து ரத்னகுமார் இவங்க எல்லாம் வந்து தன் ஏடிஸ்லாம் பிரிச்சுக்கிட்டு
சார் அப்படி சொல்லாதீங்க சார். ஆல்ரெடி leo படத்தை lokesh kangaraj டைரக்ட் பண்ணல, விலகி விட்டார் அப்படிலாம் எழுதுனாங்க சார்.
ஏங்க வந்து
ரத்னகுமார் தான் முழுசா டைரக்ட் பண்ணாருன்னா எழுதிக்கிட்டு இருந்தாங்க சார். நீங்க வேற எப்படி சொன்னீங்கன்னா ஒருவேளை இருக்குமோன்ற போறாங்க சார்.
ரத்னகுமார் பார்த்து சபரிமலையில் சாமி கும்பிட்டுருக்காரு, lokesh kangaraj தாங்க இயக்குனர். பார்த்து டாக்கி போர்ஷன்லாம் முடிஞ்சு, ஆமாம் இன்றைக்கி போஸ்ட் ப்ரொடக்ஷனை முடிக்க போகிறாங்க.
பாவம் சார், இரவு பகலாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு.
ஃபைனல் leo வை பார்ப்பதற்காக விஜய் வெயிட்டிங்கில் இருக்கார். அந்த ஃபைனல் பார்த்துட்டு ஏதாவது கரெக்ஷன் சொன்னால் சின்ன சின்ன கரெக்ஷன், பெரிய மறுபடியும் கேமரா தூக்கி போக வேண்டிய நேரம்லாம் இப்போ கிடையாது. முடித்த பிறகு அதோடு வந்து சென்சாருக்கு அனுப்புறது. அதுவும் அக்டோபர் முதல் வாரத்தில் சென்சாருக்கு போகுது.
Okay sir. இப்போ ரஜினி சார் பற்றி பேசும்போது இந்த தலைவர் 170வது படத்திற்கு முன்பாக ரஜினி சார் வந்து அமெரிக்காவுக்கு செல்ல இருப்பதாகவும் அந்த உடல்நிலை சார்ந்து மருத்துவர்களை போயிட்டு ஒரு அறிவுரைகள்லாம் கேட்டு, அப்போ எப்போ தான் 170வது படம் நடிப்பாங்க? அப்போ 171 எப்போ தொடங்கும்? இந்த இடைவெளி என்ன மாதிரி ஒரு பிளானில் வச்சுருக்காங்க சார்?
ஆமாம், அது சும்மா வெளியேருந்து சொல்லிக்கிறதுக்கு 2 மாதமாக 1 மாதமாக 15 நாளாக செக்கப்புக்கு போகிறாரா ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரா எதுவும் தெரியல. ஆனால் 2 மாதம்ன்ற அளவுக்குலாம் இருக்காது. மேபி நீங்கள் சொல்கிற மாதிரி 170 இருக்குது, 171 இருக்குது. மேபி எனக்கு தெரிஞ்சு 171லாம் மார்ச் இல்லைன்னா ஏப்ரலில் படத்தை தொடங்குற மாதிரியான ஒரு ஐடியாவில் இருக்குன்னா, அப்போ இந்த இடைப்பட்ட காலத்துக்குள்ளே ஆமாம் இந்த 170 முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு.
Lokesh அந்த ஸ்கிரிப்ட். ஓகே, லோகேஷ்க்கும் ஸ்கிரிப்ட் பண்ண டைம் இருக்கும், இவரும் 170.
ஆமாம், இவருக்கும் இதுவாக இருக்கும். அதுக்கிடையில் லால் சலாம் வேறு இப்போது ரிலீஸுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு டாக் ஓடிக்கிட்டு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. லால் சலாமுக்கு வந்து முதலில் ஒரு ஷேர் மாதிரி பேசியிருந்தாராம், சம்பளம் வேணான்னு. அப்புறம் படம் பட்ஜெட்டை தாண்டி கொஞ்சம் மேலே போயிடுவேன், இப்போ வந்து சம்பளமாகவே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த படம் ப்ரொமோஷனுக்கு இருந்து மகளுக்கு வந்து அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது ப்ரொமோஷனுக்கு பெரிய உதவியாக, நம்ம யார் யாருக்கோ ப்ரொமோஷனுக்கு இருக்கிறோம், நம்ம மகள் படம் ஒரு முக்கியமான படம், ஒரு பெரும் மன அழுத்தத்திலிருந்து இப்போ மீண்டு வந்திருக்காங்க ஐஸ்வர்யா. ஆனால் அந்த படத்துக்கான ப்ரொமோஷனை முடித்து கொடுத்துட்டு அவர் அமெரிக்கா போகிற மாதிரியான ஒரு ஐடியா இருக்குது.
இப்போ இடையில சொல்லும்போது leo படத்துடைய ஃபைனல் அவுட்டை விஜய் சார் அவர்கள் பார்க்கணும் அப்படின்னு சொன்னீங்க. தம்பி பார்த்துட்டான், படம் பார்த்துட்டான் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேசினது.
ஏங்க ஒரு ஒருத்தர் காமெடி பண்ணிக்கிட்டு போகிறவன் வரவன்லாம் வந்து அவன் இவன்னு சகட்டு மேனிக்கு திட்டிக்கிட்டு அதெல்லாம் ஒரு ஒரு அதாவது வந்து ஒரு சபை நாகரிகம். இது நான்லாம் வந்து சித்திரம் பேசுதடி படம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது இன்டர்வியூ பண்ணியிருக்கிறேன் mysskin ஐ. எங்கே தெரியுங்களா அலுவலகம்? மேற்கு மாம்பலம் நாயக்கமார் தெரு, அந்த அந்த இருந்த இடம் அந்த கண்டுபிடிச்சி அதை போய் இன்டர்வியூ பண்ண ரொம்ப சாதாரணமாக உட்காந்து இது பண்ணிக்கின்னு அந்த படத்தை பத்திரிகையாளர் காட்சி வந்து AVM RR தேட்டரில் போட்டாங்க. ஒரு நம்பிக்கை என்ன சித்திரம் பேசுதடி என்னையா படம் அப்படின்னு போய் உட்காந்து படம் போக போக பார்த்தா என்ன வித்தியாசமான இன்டர்வலில் டைரக்டர்லாம் தேட ஆரம்பித்தாங்க. அப்புறம் படம் சார் படம் முடிக்கிட்டேன் சார் அப்படி பவ்யமாக இருந்தது. முடிஞ்ச பிறகு எல்லாரும் வந்து கை கொடுத்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 தேட்டரில் 35 தேட்டரில் தான் ரிலீஸ் ஆச்சு. கண்ணீர் வடிச்சாப்பில் வந்து அதுக்கு ஒரு சக்ஸஸ் பாராட்டு விழாலாம் வள்ளுவர் கோட்டம் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் நடந்தது. வள்ளுவர் கோட்டத்தில் அந்த டி நகர் போகிற வழியில் ஒரு ஹோட்டலில் வந்து இவ்வளோ சொல்கிறேன் பாருங்கள் நடந்தது. அப்புறம் ரொம்ப வருத்தப்பட்டார்ல. அப்புறம் ரிவ்யூ எழுதுனாங்க. அப்புறம் ஆஸ்கார் ஃபிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அன்றைக்கி வந்து நான் தசாவதாரம் அது இதுன்னு அன்றைக்கி அவர் தான் பெரிய அவர்கிட்ட போய் பத்திரிகையாளர்லாம் மீட் பண்ண, சார் சித்திரம் பேசுதுன்னு ஒரு படம் தேட்டரே கிடைக்கல சார், 30 தேட்டரில் 35 தேட்டர்லேயே இருக்குன்னு பல தேட்டரில் தூக்கிட்டாங்க, கூட்டம் வரல, அது என்னன்னு போய் சேரல. அவர் போய் ஒரு பிரிவு தேட்டரில் படம் பார்த்துட்டு உண்மையிலேயே சூப்பராக இருக்குன்னு சொல்லி பல சென்டர்களில் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்து அந்த பட வெற்றிக்கு அவர் தாங்க காரணம். அது எந்த மேடையிலும் அவர் சொல்லவும் மாட்டேன்றாரு. உண்மையாக பார்த்தா அவருக்கு ஒரு படம் பண்ணி கொடுத்துருக்கணும், ஆனால் அவர் பண்ண மாட்டார் இவரெல்லாம் வச்சு, அது வேறு விஷயம். போகிற இடம் பூரா பார்த்தீங்கன்னா அவன் இவன் சகட்டு மேனிக்கு பேசிக்கிட்டு இது பார்த்தோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் தான் வந்தது. இந்த நேரம் சொல்லிக்கிறேன், நான் என் வீடியோவில் கூட பேசியிருக்கிறேன்.
ஒரு 22 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரியல் எஸ்டேட் வியாபாரி ஒருத்தர், அவர் வந்து ஒரு படம் பண்ணிட்டார். ஃபிலிம் சேம்பரில் ஒரு தேட்டர் இருந்தது. இப்போ ஃபிலிம் சேம்பர் இல்லை, கட்டிட்டாங்க வேறு விதமாக. ஃபிலிம் சேம்பர் ஃபேமஸ் அது. ஃபிலிம் சேம்பர் தேட்டரில் அதுக்கான ஆடியோ லான்ச்சு. அவர் வந்து இறங்கினப்பே பார்த்தீங்கன்னா பட்டு அங்கவஸ்திரம், பட்டு வேஷ்டி, கையெல்லாம் காப்பு. அவருக்கு வந்து தண்ணி கொடுக்கறதுக்கு ஒருத்தர், விசிறி விடுறதுக்கு 2 பேர். தோரணையாக வந்தவுடனே அவ்வளோ பெரிய கோட்டீஸ்வரம் போலகுது அவர். வந்து படம் எடுக்கணும்னு வந்தாச்சு. ஆனால் பட்ஜெட்டுக்குள்ளே தான் எடுத்திருக்காரு. மேடை மைக்கை பிடிச்சாரு. பிடிச்ச உடனே அந்த டைரக்டரை, தம்பி இருக்கிறான்ல, எவ்வளோடா தம்பி இதுக்கு ஆவன்னு கேட்டேன் நான். 50 லட்சம் சாருன்னா. ஆனால் தம்பி 35 லட்சத்தில் முடிச்சு கொடுத்தாங்க. நம்ம மியூசிக் டைரக்டர் எங்கே அப்படின்னு 2 பேர். அது தம்பி எவ்வளோ ஒரு பாட்டுக்கு எவ்வளோ ஆகும்னு கேட்டேன் நான். ஒரு பாட்டுக்கு 1 லட்ச ரூபா சார் அப்படின்னு. 6 லட்ச ரூபா அப்படின்னு. ஆனால் 4.5 லட்ச ரூபாயில் முடித்து கொடுத்தாங்க. இப்படி இதுதான் ஹைலைட்டாக பேசிக்கிட்டே வராரு இவர். நான் ஒரு மியூசிக் டைரக்டர்கிட்ட கேட்டேன், 60 லட்ச ரூபான்னாரு. அற்புதமாக பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு அடுத்தது தான் இருக்குது. முன் வரிசையில் உட்காந்துட்டாரு நம்ம தம்பி நா காமராசு இன்ன அருமையாக பாட்டு எழுதியிருக்காருன்னு தான் கூட்டத்தில் சலசலப்பு வந்துருச்சு. எதுனா நா காமராசுன்றவர் வந்து ஒரு கவிஞர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதியுடைய படங்களுக்கு பாடல் எழுதினவர், அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், அவர்கள் கூட நெருங்கி பழகினவர். அவர் அவரோட அது கண்டுக்கவே இல்லை. அவர் யாருன்னே தெரியாமல் தம்பி நா காமராசு முத்து முத்தாக எழுதி பாராட்டு தான் ஒன்று தான் சொல்ல. அப்புறம் 2-3 அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் வந்து மேலே ஏறி அவர் காதில் ஏங்க அவர் சொன்ன பிறகு சமாளிச்சிட்டாரு. ஐயா இதுவாக இருந்தால் மனுஷங்க, இப்போ தான் தம்பிங்க சொன்னாங்க, நான் அதிகம் சினிமா பார்க்காதவன், ஐயா நா காமராசு அவர்களுக்கு நன்றி. எந்த தன்னை வந்து ஒரு தெரியாத ஒரு நபர் வந்து திருத்திக்கிட்டாரு. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூலிங் கிளாஸை போட்டு வந்து உட்காந்துருது. ஜெயம் ரவி ஒரு மேடையில் வச்சுக்கிட்டு, ஜெயம் ரவி இருக்கான்ல அவன் என் படத்தெல்லாம் பார்த்துருக்க மாட்டான் அப்படின்னு இவராக சொல்லிக்கிறார். அவர் இப்படி இது பண்ணுறது அதுதான் வந்து இப்போ விஜய்க்கும் உங்களுக்கும் ஒரு வயசாக இருக்கலாம், விஜய் பெரியவராக இருக்கலாம், நீங்கள் பெரியவராக இருக்கலாம், நீங்கள் யூத் படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கலாம். அப்படியே வந்து முதல் நாள் காஷ்மீருக்கு போனப்போ அப்படியே என் தம்பி அப்படி பார்த்தேன் விஜயை, பார்த்தவொடனே அந்த பக்கம் அப்படி நின்றுட்டு இருந்தான். இங்கே பார்த்தீங்கன்னா சேராக இருந்தது. அப்படி போனால் சுற்றின்னு போகிறதுக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகணும்னால அப்படியே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த சேர் மேலே ஏறி அப்படியே என் தம்பி அப்படி பார்க்க போனேன். அப்படி என்னை வந்து அப்படியே ஒரு கடவுள் மாதிரி அப்படி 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 கையை நீட்டினான், அப்படி போய் அணைச்சிக்கிட்டான். அந்த வயதில் அவன் இவன் சொன்னதை அப்பவே விரும்பலை. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் படம் பார்த்துட்டான், ஃபஸ்ட்டு சூப்பராக இருந்தது, அவன் இவன் ஒன்று. ஆனால் விஜய் ரசிகர்கள்லாம் வந்து ரொம்ப டூ மச். இந்த கண்ணீரஞ்சலி போஸ்டர்லாம் ஒட்டக்கூடாது, எதிர்ப்பை காட்ட வேண்டியது. அதுக்காக வந்து இப்படியெல்லாம் பண்ணது வந்து இதுவான விஷயம். இவருக்கு நிறைய வாய் கொழுப்பு, அதை அடக்கி ஆகணும். சபை நாகரிகம்னு ஒன்று இருக்குது. ஏன்னா ஒரு மெத்த படித்த ஒரு நபர் mysskin ஓட ஆஃபீஸில் செவரு மாதிரியே இருக்கார், மொத்தம் புத்தகங்களாகவே இருக்கும்.
அப்படியேப்பட்ட ஒரு நபர் வந்து ஒரு இன்னைக்கு வந்து தளபதின்னு கொண்டாடுறாங்க, அவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு முன்னாடி போய் அவன் இவன் பேசுறதெல்லாம் வந்து நாகரிகமான ஒரு விஷயம். அந்த உரிமையை அவர்கள் கொடுக்கணும் உங்களுக்கு. நீங்கள் வந்து நீங்களாவே எடுத்துக்கக்கூடாது. அதுக்காக வயசில் மூத்தவங்களாம் போய் இது பண்ணிடுவீங்களா? உதயநிதியை மட்டும் தம்பின்றீங்க, அப்போ எவ்வளோ உஷாராக இருக்கிறீங்க. தம்பி வந்துச்சு சொல்லிச்சு அப்படின்னா
என்ன சார் புசுகனை எங்கே கம்பேர் பண்ணிட்டீங்க?
இல்லை, நான் ஐயா நான் பேசுனதாங்க பேசுகிறேன், நான் தவறாக பேசலை.
உதயநிதிக்கு ஒரு நியாயம், மற்றவர்களுக்கு ஒரு நியாயமான்னு கேட்குறீங்களா?
அவர் உதயநிதி நான் இதுவாக சொல்லலை, இவரை தான் சொல்கிறேன். எவ்வளோ உஷாராக இருக்காருன்னு mysskin.
புரியுது சார், mysskin அவர்களை தான் கேட்குறேன். அப்போ
அப்போ வந்து இப்போ அப்போ விஜய் நீங்கள் வேணும்னே தானே பேசுகிறீங்கன்னு அர்த்தம். அவரை பேச வேண்டியது தானே,
கூட எல்லாரையும் நீங்கள் ஒரே மாதிரி சொல்லியிருந்தா
சொல்ல வேண்டியது தானே. அப்போ இதுதான் வந்து இவர் தான் தன்னை வந்து அக்கிரா குரோசோவா, ஸ்டீவன் ஸ்பீல்பெர்க் அப்படின்னு தன்னை நினச்சிக்கிறது.
ஓகே சார். இதுக்கப்புறமா தான் அவர் இந்த மேடையில் பேசும்போது பார்த்து பேசுவார் அப்போ நம்ம சார் அப்படியே விடாமுயற்சி அப்படின்னு நான் கேட்பேன்.
ஆனால் நீங்கள் ஒன்றுங்க அந்த அதாவது நீங்களும் நான் வந்து தொடர்ந்து வரப்போ விடாமுயற்சியும் இந்த கேள்வி விடவே மாட்டீங்க போல இருக்குது. நீங்கள் அப்புறம் பார்த்தா அவங்க என்ன போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை சார், அவங்க
விடாமுயற்சி வந்தால் வரதான் போகுது வந்து விடாமுயற்சி விடாமுயற்சி விடாமுயற்சின்னு.
எனக்கு ஒரு விடாமுயற்சி சார் கேட்டேன் எப்படியாவது இருந்து அப்டேட்.
உண்மையிலே விக்னேஷ் சிவனை வைத்து அந்த படத்தை வந்து AK-62ன்னு அவரை மாற்றாமல் இருந்தால் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்களே. அவரை மாற்றி அவரை இது பண்ணி அப்புறம் நயன்தாரா விக்னேஷ் சிவனை கெஞ்சி கூத்தாடி அப்புறம் சரி மே 1ஆம் தேதி விடாமுயற்சின்னு ஒரு ஃபஸ்ட் லுக் வந்து அப்புறம் பார்த்தா அதுக்கப்புறம் அடுத்த கட்டமே நகரவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னா துபாயில் ரகசியமாக, நீங்கள் தான் சொன்னீங்க துபாயில் ரகசியமாக எடுத்துக்கிட்டாங்க சார், ஷார்ஜாவில் வந்து கேமரா ஒழுக்கி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிலாம் வந்து நீங்கள் சொல்லி விட்டீங்க. அதனால் விடாமுயற்சி ஒரே ஒரு நபர் தான் திரும்பவும் அஜித் அவர்களுடைய கண்ணசைவு, அப்போ தான் டேக் ஆஃப் ஆகும் அது.
இப்போ அதற்கு பிறகு விக்னேஷ் சிவனுமே எந்த ஒரு நகர்வுமே இல்லாமல் இருக்காரே சார், என்ன சார்?
இல்லை அதான் பாருங்கள் வந்து அதுதான் நயன்தாரா பயந்ததும் வந்து ஒரு பெரிய மாஸ் ஹீரோ படத்தில் ஒரு டைரக்டர்னு ஒருத்தர் வந்து பேசப்பட்டு அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கலனாலும் அவர் தான் முடிவாயிடுச்சு. திடுதிப்புன்னு கதை சரியில்லைன்னு அவரை தூக்கி போட்டோடனே அதான் போய் நயன்தாரா கெஞ்சி வந்து அப்புறம் விக்னேஷ் சிவன் வந்து சார் கதை வேறு யாருக்குன்னா கூட வாங்கிக்கலான்னு, ஆனால் கண்டுக்கவே இல்லை. அப்புறம் விஜய் சேதுபதி வச்சு படம் பண்ண போகிறாரு, பிரதீப் ரங்கநாதன் வச்சு படம் போகிறாருன்னுலாம் டாக் வந்து கமலஹாசன் தான் ப்ரொடியூசர் மாதிரியான விஷயங்கள். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. நேற்று 18ஆம் தேதி விக்னேஷ் சிவனுடைய பிறந்த நாள், அவருடைய 2 குழந்தைகள் உயிர் உலகம் அவருடைய ஒரு வீடியோ போட்டிருந்து அடுத்த வீடியோ ஒன்று போட்டிருந்தார். பிரதீப் ரங்கநாதனும் விக்னேஷ் சிவனும் பேசுகிற மாதிரியான ஒரு விஷயம் சந்தோஷமாக இருந்தது. சரி இந்த படம் ப்ராஜெக்ட்டு ரெடி ஆகுது, டேக் ஆஃப் ஆக போகுதுன்ற ஒரு விஷயம்.
ஓகே சார், சினிமா சார்ந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிகள் சார்.
வணக்கம்.